வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இன்று முதல் நடைமுறைக்கு வரும் முட்டை மீதான வரி. பாடசாலை மாணவர்களுக்கு ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். நாட்டில் உள்ள வர்த்தகர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. மலேசியாவில் எரிவாயு குழாய் வெடித்ததால் பாரிய தீ விபத்து. இனி விரிவான செய்திகள். முட்டை விற்பனையின் மூலம் கிடைக்கும் வருமானத்திற்கு 18% வட் எனப்படும் பெறுமதி சேர் வரி விதிக்கப்படுகின்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இன்று முதல் குறித்த வரி விதிப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் பெறுமதி சேர் வரி விதிக்கப்பட்டாலும் முட்டைகளின் விலையில் எந்தவித மாற்றமும் இல்லை என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எனினும் முட்டைகள் மீது பெறுமதி சேர் வரியை நடைமுறைப்படுத்துவது நியாயமற்றது எனவும் இதனால் இந்த தொழில்துறையில் வீழ்ச்சி ஏற்படும் எனவும் அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை கடந்த காலங்களில் 60 ரூபாவுக்கு மேல் விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்போது 25 முதல் 30 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. வீழ்ச்சி அடைந்து வரும் முட்டை விலையை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் எதிர்காலத்தில் முட்டை ஒன்றின் விலை 50 ரூபாவாக அதிகரிக்கப்படும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காட்டு யானைகளால் பாதிப்பை எதிர்கொண்டிருக்கும் குடும்பங்களில் உள்ள பிள்ளைகளின் கல்வி செயற்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்வதற்கான ஊக்குவிப்பாக நிதி உதவியை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கூடிய ஜனாதிபதி நிதியத்தின் நிர்வாக சபை இதனை தீர்மானித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைவதால் பாதிக்கப்பட்ட காயங்களுக்கு உள்ளாகியவர்கள் இருக்கின்ற குடும்பங்களுக்கு இதன்போது முன்னுரிமை அளிக்கப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைவதால் சொத்து சேதங்கள் எதிர்கொண்ட குடும்பங்களின் பிள்ளைகளும் இதற்காக விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதி உதவியை பெறுவதற்கான தகுதிகளான பின்வருவன வரையறை செய்யப்பட்டுள்ளன. அதன்படி பிரதேச செயலாளரின் மேற்பார்வைக்கு அமைய நிதி உதவிக்கு தகுதியுடைய குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதுடன் முதலாம் வகுப்பு தொடக்கம் காப்போத சாதாரண தரம் அல்லது காப்போத உயர்தரம் வரையில் கல்வி பயிலும் பிள்ளைகள் இருக்கின்ற குடும்பமாக இருக்க வேண்டும். 2025 1/1 திகதிகளில் அல்லது அதற்கு பின்னரான தினங்களில் காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைந்த காரணத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்க வேண்டும். தற்போதும் ஜனாதிபதி நிதியத்தினால் செயற்படுத்தப்படும் காப்போத உயர்தர புலமை பரிசு வேலை திட்டத்தின் பயனாளியாக இல்லாதிருத்தல். மேலும் இந்த வேலை திட்டத்தின் ஊடாக தரம் 1 முதல் தரம் 11 வரையில் கல்வி பயிலும் தெரிவு செய்யப்பட்டுள்ள பிள்ளை ஒன்றுக்காக 3000 அடிப்படையில் அதிகபட்சமாக 12 மாத காலத்திற்கு 12 மற்றும் 13ஆம் தரங்களில் கல்வி கற்கும் மாணவர்களில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு 5000 அடிப்படையில் அதிகபட்சமாக 12 மாத காலத்திற்கு 2025 ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நிதியுதவி வழங்குவதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி தமது பிரதேச செயலாளர் பிரிவுகளில் தகுதியை பூர்த்தி செய்த குடும்ப பிள்ளைகளின் தகவல்களை பெற்றுக்கொண்டு தமது தனிப்பட்ட மேற்பார்வை மற்றும் பரிந்துரையுடன் குறித்த விண்ணப்பங்களை தாமதமின்றி ஜனாதிபதி நிதியத்திற்கு அனுப்பி வைக்குமாறு அனைத்து பிரதேச செயலாளர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுகர்வுக்கு பொருத்தமற்ற தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. பண்டிகை காலத்தில் தொடர்ந்தும் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் நுகர்வோர் விவகார அதிகார சபை இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் நாடளாவிய ரீதியில் உள்ள வர்த்தக நிலையங்களில் தேங்காய் எண்ணெய் மாதிரிகள் பரிசோதிக்கப்படும் எனவும் அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்த நடவடிக்கையானது நுகர்வுக்கு பொருத்தமற்ற தேங்காய் எண்ணெய் சந்தையில் விற்பனை செய்யப்படுகிறதா என்பதை கண்டறியும் வகையில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு அரசாங்கத்தால் சலுகை விலையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய உலர் உணவுப் பொதிகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். மலேசியாவின் சிலாங்கூர் மாநிலத்தின் புத்ரா கைட்ஸில் பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. ஒரு எரிபொருள் நிலையத்திற்கு அருகில் எரிவாயு குழாய் வெடித்ததால் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த பகுதியில் உள்ளவர்களை உடனடியாக அங்கிருந்து வெளியேறுமாறு அந்நாட்டு பாதுகாப்பு படையினர் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.